நம்ம ஓட்டுக்கே மதிப்பு இல்லாம போகுது. அதனாலதான் எதுவுமே மக்களுக்கு செய்ய மாட்டாங்க. பழைய மாதிரி தேர்தல் முறை கொண்டு வரணும். கையில குத்தி போடுற மாதிரி சீட்ல கையில குத்தி போட்டு உள்ள பாக்ஸ்ல போடுவாங்க. அது மாதிரி தேர்தல் முறை கொண்டு வரணும். உலகம் ஃபுல்லா அப்படிதான் நடக்குது. அந்த தேர்தல் முறை கொண்டு வந்தாதான் மக்களுக்கு கொஞ்சமா மதிப்பு இருக்கும். அதுதான் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்கணும், நம்மளா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம். அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனில இருந்து உலகம் பூரா எல்லா நாட்டிலையும் அப்படிதான் நடக்குது. நம்ம நாட்டுல மட்டும் மிஷினை வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு மதிப்பு இல்லாம போகுது. ஆட்சி நடத்தினா அவசியம் கிடையாது. இது வேற ஆட்சி நடத்தினா கடைசியில ரிசல்ட்டை பாத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க.
என்ன வேணாலும் செய்யலாம். இதுதான் உங்களுக்கு இதுக்கு இத்தனை ஓடி சொல்லிட்டா 2 வருஷமா அதை பண்றாங்க. 100 மீட்டர் தூரத்துல உட்காந்து ஆன் பண்ணலாமா?
அதே மாதிரி கடனை வந்து அம்பானி அதானிக்கெல்லாம் 25 லட்சம் கோடி கடனை கொடுத்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. சாதாரண மக்களுக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க. கடனை கொடுத்தாலும் வட்டி மேல வட்டி போட்டு வசூல் பண்றாங்க. ஆனா பெரிய பெரிய ஆளு கடனை கொடுத்து வசூல் பண்றதே கிடையாது. அந்த கடனை பூரா வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பா உருவாக்கணும். அதை வச்சு மக்களுக்கு வந்து நிறைய வேலை வாய்ப்பு உருவாக்கணும், தொழில் உருவாக்கணும்னு கேட்கறோம். தேர்தல் வந்து பழைய மாதிரி நடத்தணும். மிஷின்ல நடத்தக்கூடாது. மிஷின்ல வந்து பூரா ஓட்டையும் வந்து மாத்திடுறாங்க. அதனாலதான் மக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்திட்டு கடைசியில ரிசல்ட்டை மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். கோடி கோடியா வந்து கடன் கொடுக்குறாங்க அம்பானி அதானிக்கலாம். அதெல்லாம் வசூலே பண்ண மாட்டாங்க.
வந்து வேலை வரலன்றாங்க.
வேலை வாய்ப்பு உருவாக்குனா தானே வேலை கிடைக்கும்.
நான் கஷ்டப்பட்டு
ஆனா மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கணும், நம்மளாம் ஒன்னா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கட்சி உருவாக்குறோம். முக்கியமா தேர்தல் வந்து நியாயமா நடத்த மாட்டாங்க. அதனால மக்களை மதிப்பே இல்லை. மிஷின்ல போய் ஒருத்தருக்கு போட்டு போட்டு வர்றாங்க, அதை வந்து மாத்திடுறாங்க. பின்னாடி நம்பர் கொடுத்துருக்கோம்க்கா. இதெல்லாம் மக்கள்லாம் ஒண்ணு சேர்த்துக்கலாம். நாங்க தனி கட்சியா போக உருவாக்குறோம். எந்த கட்சி எல்லா கட்சியும் ஓட்டு கொடுக்குறாங்க. ஆனா எந்த கட்சியும் போராட மாட்டாங்க. அதனால நம்ம தான் கேட்கணும். ஏன்னா நம்ம ஓட்டு நம்ம தான் ஓட்டு போடுறோம். நம்ம தான் கேட்கணும். நம்ம ஓட்டு தான் போகுது. கட்சிக்காரங்க மேல காசு வாங்கி டீலிங் பேசிட்டு விட்டுருவாங்க. நம்ம ஓட்டு நம்ம போகாதுக்கு போகணும்ல.